Appalakootu appalakootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு முக்கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் அப்பளம், கடலைப்பருப்பையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு கொஞ்சம் வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, கொஞ்சம் ஜீரகம், காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பும் எண்ணெயும் தேவைக்கேற்ப. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பை வேக வச்சுக்க போகிறேன். கடலைப்பருப்பையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சுக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சிட போகிறேன். இதை வேக வச்சுட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சத்தம் வந்துடுச்சு. அந்த குக்கரில் என்னமோ ப்ரெஷரே வரல, நான் மாற்றிட்டேன் இந்த குக்கருக்கு பருப்பையும் உருளைக்கிழங்கையும். இப்போது அந்த கடலைப்பருப்பு வெந்துட்டுருக்கு. சவுண்ட் வந்து சத்தம் வந்து விசில் வந்து குறைச்சிட்டேன். ஒரு செவன் மினிட்ஸில் கடலைப்பருப்பு வெந்துடுச்சு.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். உரிச்சு எடுத்துகிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பை ஆன் பண்ணிவிட்டு தூள் போட்டுக்கோங்க, உப்பும் சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். இந்த பக்கம் நம்ம தாளிச்சிக்கலாம் கூட்டை. ஆயில் சேர்த்துக்கோங்க கொஞ்சம்.
கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
இந்த காஞ்ச மிளகாவும் ஜீரகமும் போட்டுக்கலாம்.
பெருங்காயம் சேர்த்துக்கோங்க.
கொதிக்குது நல்லா. இந்த கடலைப்பருப்பு இதை குறைச்சிடுங்க. இதை பொரிஞ்சிடுச்சு. இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதால் நான் போடல. இதில் இந்த தாளிக்கும் போது அப்பளக்கூட்டு இது நல்லா வதங்கிடுச்சு. இதை நான் இப்போ இந்த இதில் பருப்பில் போட்டுக்க போகிறேன். கடலைப்பருப்பில் இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். தாளிச்சதையும் சேர்த்துக்கலாம். நம்ம கடலைப்பருப்பில் நல்லா கலரி விட்டுருங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நல்லா கொதிச்சோடனே கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம் இந்த அப்பளக்கூட்டுக்கு.
ஒரு பதிமூணு அப்பளம் எடுத்திருக்கேன்.
அந்த கொஞ்சம் நல்லா அந்த மிளகா வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த அப்பளத்தை போட்டுக்கலாம் நம்ம இதில்.
சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம்
உடச்சி போடுங்க.
ரொம்ப பொடியாகவும் வேண்டாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. கொஞ்சம் குறைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா இழுத்துக்கும், அந்த இருக்க தண்ணியும் கொஞ்சம் இழுத்துக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் இது ரன்னியாக இருக்க மாதிரி இருக்குது. அது ஆனால் அப்புறம் கெட்டியாயிடும் இந்த அப்பளம் ஆற ஆற. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமையல் ஆயிடுச்சு. appalakootu, காரக்குழம்பு, அப்பளம், முட்டை பொரியல், மோர்.
டிம்மாக இருக்கு.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் லன்ச். இது ஒரு நல்ல காம்பினேஷன். காரக்குழம்பு, அப்பளக்கூட்டு, முட்டை பொரியல், அப்பளம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.